நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்திருக்கு. என்ன தகவல் அப்படின்னா, ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் இருக்கக்கூடிய மேல்நிலை பள்ளி வரை பணியாற்றுகின்ற ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு தேதி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? கவுன்சிலிங் டேட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதியில் வந்து நடைபெறுது. அந்த கலந்தாய்வு முடிந்த உடனே அடுத்தடுத்த காலி பணியிடங்களோட விவரம் வந்து தெரிஞ்சிடும். அதே மாதிரி யூனியன் ஸ்கூலுக்கும் சீக்கிரம் டேட்டு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. கவுன்சிலிங் நடக்க போகுது. கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்கங்கிற உறுதியான தகவலோட உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு உடனுக்குடன் தகவல் வரும். சரிங்களா? நீண்ட கால கஷ்டம் வந்து போக போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. எந்த ஒரு விஷயமும் கஷ்டமானாலும் சரி மகிழ்ச்சியானாலும் சரி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, எந்த ஒரு விஷயமும் நிலையானதல்ல, மகிழ்ச்சியும் சரி துன்பமும் சரி நிலையானதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இனிமே கஷ்டகாலம் போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. நல்ல காலம் வந்து தொடரப்போகுது, கஷ்டங்கள் நீங்க போகுது அப்படிங்கிற தகவலோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி.